வால்பாறையில் கடந்த 4 நாட்களுக்கு முன் பழங்குடியின சிறுமியை கவ்விச் சென்று வேட்டையாடிய சிறுத்தை தற்போது பிடிபட்டிருக்கிறது. வனத்துறை மூலம் இரவு பகலாக தேடுதல் வேட்டை நடைபெற்றிருக்கும் நிலையில் சிறுத்தை பிடிபட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். சுரேஷ்குமார், சொல்லுங்க, கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிறுமியை கொன்ற அந்த சிறுத்தை தற்போது பிடிபட்டிருக்கிறது, விவரங்களை வழங்குங்க.
வெள்ளிக்கிழமை குடியிருப்பு பகுதியில் நுழைந்த சிறுத்தை அங்கிருந்த சிறுமியை தாக்கி இழுத்துச் சென்றது. நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் உயிரிழந்த சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டது. இந்நிலையில் வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க கூண்டுகள் வைத்து கண்காணித்து வந்த நிலையில் இன்று சிறுத்தை சிக்கியது. இந்நிலையில் மீண்டும் சிறுமியை கடித்துச் சென்ற சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டறிய வனத்துறையினர் அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராவை பொருத்தவும் சிறுத்தையை பிடிக்க 2 கூண்டு வைத்தனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் பணிபுரிந்து வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த அனில் அன்சர் என்பவர் மகள் அப்சரா சிறுத்தை தாக்கி உயிரிழந்த கடந்த 9 மாதங்களுக்கு இரு சிறுமிகளை சிறுத்தை தாக்கி கொன்ற தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடையே நிலவி வந்த அச்சத்தை ஏற்படுத்தி இருந்த நிலையில் தற்போது வனத்துறையினர் வைத்த கூண்டில் சிறுத்தை பிடிபட்டது அப்பகுதி மக்கள் இடையே நிம்மதியை ஏற்படுத்தி உள்ளது. ரம்யா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.